வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. சாம்பவி மகாமுத்ரா அதை பற்றிய இரண்டாவது பதிவு. சாம்பவி மகாமுத்ரா அப்படின்பது சமஸ்கிருத சொல்லு. இது வந்து இங்கே சில பேர் கேசரி முத்திரை அப்படின்றாங்க. இதற்கு பேருக்கு மகா முத்திரை என்ற பெயர் இருந்தாலும் இதற்கு தெளிவான அர்த்தங்கள் அவரவர் சாரும். பல ஆண்டுகள் இந்த பயிற்சி முறையை ரகசியமாக மறைத்து மனித குலத்துக்கு நன்மை செய்கின்ற முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் இதை பயிற்சி எடுத்து வந்திருக்காங்க, கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினா சரியான இலக்கை, சரியான வாழ்க்கை நெறிமுறை உங்களை மாற்றி அமைக்கும், சரியான வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்ல வரேன். அது வாழ்க்கைன்றது பொண்ணு பொருளும் பணமும் அல்ல. நீங்கள் வாழக்கூடிய தகுதியான ஒரு மனப்போக்கை, ஒரு சிந்தனையை உருவாக்கி உங்களுக்கு தரும். உங்களுக்கு தரும் பொழுது நீங்கள் மாற்றம் அடைவீர்கள். நம்ம ஒரு இடத்துல போயிட்டு வரோம், லாங்கில் உடம்பெல்லாம் டெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு போய் குளிக்கிறோம், ஃப்ரெஷ் ஆகிரும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். நம்ம நம்ம வெளியே இருக்கிற அந்த தூசுகள்லாம் கொஞ்சம் தான் மனம் உடம்புல போடும். ஆனால் நம்ம மனமும் அதை கற்பனை செய்து குளித்த உடனே எல்லாம் போயிடுச்சுன்னு நம்ம உடம்புக்குள்ளே இருந்து அழுக்கு வெளியே வருது. அது நம்மளுக்கு தெரிஞ்சு தெரியாமல் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த பயிற்சி முறைகளால் உங்களுக்குள்ளே இருக்கின்ற இயற்கையாக இருக்கின்ற அந்த தன்மை வெளிப்படும். அது உங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்குது, அனைத்து நமக்குள்ளே தான் இருக்கணும். வெளிப்பட ஒரு சின்ன ஒரு பயிற்சி முறை நிகழ்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது. நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. சாம்பவி மகா முத்ரா என்பது பெரிய பயிற்சிலாம் அல்ல, எளிமையானது தான். ஆனால் அதற்கு தீட்சை வாங்குவது தான் பெரிய விஷயம். அந்த தீட்சை வாங்கி நீங்கள் செய்யும்போது அற்புதமாக வேலை செய்யும். அதில் மூச்சு பயிற்சியும் இருக்குது, தீட்சை முறை இருக்குது, சில மாந்திரிக உச்சாடன முறைகளும் இருக்கிறது. இது குரு மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். குறைந்ததுக்கு பத்து வருடம் மேல் அவர் கடுமையாக பயிற்சி செய்து தேர்ச்சி அடைஞ்சவராக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்குள்ள அந்த நிகழ்வு ஏற்படக்கூடிய ஆற்றல் அவராண்ட இருக்கும். இந்த வார்த்தைகளால் அவங்கள ஜாலம் பண்ணி பேச்சால் உங்களை மூளை மயக்கி பண்ணுற ஆசான்களா அல்ல. இந்த சாம்பவி முத்திரையை தொடர்ந்து ஒரு சில நாட்களில் சில மாதங்களில் நீங்கள் செய்து வந்தால் உங்களுக்குள்ள அற்புதமான நிகழ்வுகளை கவனிப்பீர்கள், உணர்வீர்கள். இந்த சாம்பவி மகா முத்திரை என்பது, சாம்பவி என்பது பெண் அட்சரம் கூடியது. சம்போ மகாதேவான்றது ஆண் அட்சரம், சாம்பவின்றது பெண் அட்சரம். ஏன் அந்த பெண் அட்சரம் தந்துள்ளார்கள்னா, எழுத்தை அறிவித்தவன் இறைவனாவான். எண்ணும் எழுத்தும் இரண்டென கண்ணென தகும்னு நம்ம முன்னோர்கள் வாக்கு. இந்த காமத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மனநிலை, ஒரு பெண் தன்மையை நம்ம உடம்புல மனமே பெண்ணாக இருக்கிறது என்று சித்தர்களோட வாக்கும் இந்த தத்துவத்தின் வாக்கும் அதுதான். பெண்களுக்கு என்ன தன்மை இருக்கிறதோ மனதுக்கும் அந்த தன்மை உண்டு. ஆனால் பெண்ணோட மனத்தன்மை முழுமையாக இருக்கும். பெண்களுக்கு ஆண் தன்மை வரும். சில பேர் பார்ப்பாங்க வீட்டில் ஆண்களுக்கு ஆண்களுக்கு நிகரான குணமும் மனமும் அடிக்கடி மாறுவதை கவனிப்பீங்க. சில பெண்கள் முழு ஆண் தன்மையோடு இருக்கின்ற ஒரு நிலையை பார்க்கலாம். ஆண் தன்மை பெண் தன்மை மாறி மாறி மனதில் ஏற்படும். உடலால் தான் மனம், மன்னிக்கும், உடலால் தான் ஆணும் பெண் வேறு. மனதளவில் ஆணும் பெண் கலந்து தான் இருப்போம். பெண்களுக்கு இயற்கையாகவே பெண் தன்மை அதிகமாக இருக்கும், ஆண் தன்மை குறைவாக இருக்கும். ஆண்களுக்கு இயற்கையாகவே ஆண் தன்மை அதிகமாக இருக்கும், பெண் தன்மை குறைவாக இருக்கும். உடலில் ஆணாக இருந்தாலும் மனசளவில் சில பேர் பெண் தன்மையாக இருப்பாங்க. அதை பற்றி சொன்ன பதிவு நீளும். பெண்கள் இயற்கையாகவே குழப்ப நிலை அடைவாங்க. நிதானம் அதிகமாக இருக்கும். நிதானத்திலே ஒரு தெளிவின்மை, அதிக உணர்ச்சி வசப்படுறது, அதிக ஆசை கொள்வது, ஒரு பிடிமானமான மனநிலை, அதாவது உணர்ச்சி வசப்படுவாங்க அதிகமாக. அந்த தன்மை முழுமையாக இருக்கிறது தான் இந்த மனதனோட தன்மை. இதில் அதை தாண்டியும் இருக்கிறது மகாபாரதம், ராமாயணம் ஒரு பெண்களால் உருவானதுன்னு சரித்திரம் சொல்லுவாங்க.
அந்த மனதை பெண் தன்மை கூறியது அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே அந்த பெண் என்பது இயற்கையான இந்த மனநிலை கொள்வதாக இருக்கிறது. ஏன்னா பெண்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த வீட்டு விளக்கான நாள் அவங்க அதிகமான இரத்தப்போக்கு, மிதமான இரத்தப்போக்கில் அவங்களோட உடம்புல இரத்த அளவு கம்மியாகும்போது மூளையோட செல்கள் நிலை குலைந்து போகும். அதனால் அந்த தன்மை அவங்க அடையிறது இயல்பு. பெண்கள் இயற்கையாகவே மனோசக்தி கொள்ளவங்க. அந்த இரத்தப்போக்கு இருக்கிறதால மனம் கொஞ்சம் சஞ்சலமானதால் இப்படி இருக்குது. ஒரு கடையில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி முருங்கை எடுத்தால் கூட முறுக்கி பார்ப்பாங்க. காய்கறிலாம் வாங்குறதுக்கு ஒரு மணி நேரம் கூட ஆகிடும். துணி கடையில் நாள் கணக்கில் நேரம் கணக்கில் கூட ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆழ்ந்து நிதானமாக பொறுமையாக எடுப்பாங்க. இந்த உதிரப்போக்கால் கொஞ்சம் மாற்றம் அடையும். ஏன்னா அந்த மூளையில் இருக்கிற சக்தி நிலை மொத்தமே இந்த கர்ப்பத்து நிலையில் இருக்கிறது. அதனால்தான் நம்ம உடம்புல விந்து நாதமாகவும் அவங்களுக்கும் நாதம் விந்தாகவும் குழந்தை இருக்குது உடம்புக்குள்ளே. இந்த கலந்திருப்பதால் இந்த மாற்றம் அடையதால் காலநிலையில் உடம்பும் மனமும் மாற்றம் அடையுது. அதனால தான் அதுக்கு பெண் தன்மைக்குரிய அச்சரத்தை கொடுத்துறார்கள் சில மகான்கள் குறிப்பிலையும் சில ஆசனங்கள் என்னிடம் சொல்வது அதுதான், சொன்னது அதுதான். இது சிந்தி சிந்தனைக்குரிய விஷயம். இந்த சாம்பவி மகாமுத்ரா நீங்கள் அதிகமான பயிற்சி மூச்சு பயிற்சியில் எடுக்கும்போது அந்த மூலாதாரத்தில் அடங்கி போன குண்டலி மகா சக்தி மேல் நோக்கி அது ஏறும்போது ஆண் தன்மையாக பெற்று ஆளுமையாக இருக்கும்போது தான் அது பிரபஞ்சத்தோடு கலக்கும்போது பரிபூர்ண நிலையை அடையும் என்று சொன்னாலும் இந்த சாம்பவி முத்திரையோடு கொண்டு தான் ரொம்ப எளிதாக அடைய முடியும். இதோட இலக்கே நம்ம உடம்புல செரட்டோனின் மெலட்டோனின் என்ற ஒரு சுரப்பி இருக்குது, ஆனந்த சுரப்பி. அதை அவங்களை தூண்டி விட்டு ஒரு உன்னத நிலையை, மகிழ்ச்சி நிலையை, ஆனந்த நிலையை கொடுக்கும். நான் யார் என்ற ஒரு புரிதல் அறிவாலையும் தெரிஞ்சு மனதளவில் உணர்ந்து உணர்வால் கலந்து விழிப்படையும் போது தான் இந்த நான்ற தன்மை தெளிவடையும். சாம்பவி மகாமுத்திரை பெண் தன்மைக்குரியது. அதனால தான் நீங்கள் அறிவால் ஆண் தன்மை, அறிவு என்பது ஆண் தன்மை. அதனால் நீங்கள் பயிற்சி எடுத்து இரண்டரை கலக்கும்போது ஆண் பெண் இரண்டும் கலக்கின்ற ஒரு உன்னத நிலை குண்டலி அணி அப்படின்ற ஒரு நிலையை விழிப்படை வைத்து அந்த ஆண் பெண் அலி என்ற தன்மையை கடந்த ஒரு பரிபூர்ண நிலையை நீங்கள் அடைவீர்கள். தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட மாதங்கள் செய்ய வேண்டும். இதில் உப்பு ரொம்ப முக்கியத்துவமானது. உப்பை நீங்கள் குறைக்கணும் சாப்பாட்டில். புளி, உப்பு, காரத்தை நீங்கள் குறைக்கும் போது அடுத்த நிலை பெறலாம். நிறைய பேர் சாம்பவி மகாமுத்திரா பயிற்சி எடுத்திருப்பாங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியாது. எடுத்திருந்தாலும் மேன்மை நிலையை அடைய முடியல. அவங்க மனசாட்சி தான் தெரியும். அந்த மேன்மை நிலை அடைவதே ஒரு உன்னதமான நிலை. இல்லைங்க, படிப்படியாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி இதுக்குள்ளே நிறைய இருக்குது. இது குரு முறையில் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக தீட்சை முக்கியம். இது மூச்சு பயிற்சியில் அடங்கியிருக்கு. நன்றி, வணக்கம்.